டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பருப்பொருள்கள் அனைத்தும் எதனால் ஆனவை? பருப்பொருள்கள் அனைத்தும் எதனால் ஆனவை? ஆப்ஷன் ஏ அணுக்கள். செகண்ட் கொஷின், கேத்தோடு கதிரினை கண்டறிந்தவர்? கேத்தோடு கதிரினை கண்டறிந்தவர் option B J J Thomson. Third question, anode கதிர்களை பின்னாளில் புரோட்டான்கள் என பெயரிட்டு அழைத்தவர்? ஆனோடு கதிர்களை பின்னாளில் புரோட்டான்கள் என பெயரிட்டு அழைத்தவர் option C Rutherford. Fourth question, uranium ஒளிப்படத்தகட்டினை பாதிக்கும் அளவிற்கு சில கதிர்களை வெளியிடுகிறது என்பதனை உணர்ந்தவர்? யுரேனியம் ஒளிப்படத்தகட்டினை பாதிக்கும் அளவிற்கு சில கதிர்களை வெளியிடுகிறது என்பதனை உணர்ந்தவர் option C Henri Becquerel. Fifth question, pitch blende எனப்படும் கருமை நிற சிறிய கதிரியக்க தனிம தாதுவிலிருந்து கதிரியக்கம் வருவதை கண்டறிந்தவர்? பிட்ச் பிளண்ட் எனப்படும் கருமை நிற சிறிய கதிரியக்க தனிம தாதுவிலிருந்து கதிரியக்கம் வருவதை கண்டறிந்தவர் option B Marie Curie, Pierre Curie. Sixth question, polonium மற்றும் ரேடியத்தை கண்டுபிடித்தவர்? பொலோனியம் மற்றும் ரேடியத்தை கண்டுபிடித்தவர் A Pierre Curie, B Marie Curie, C Henri Becquerel, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செவன்த் கொஷின், மேரி கியூரியின் மகள் ஐரீனும் மருமகன் ஜோலியட் கியூரியும் இணைந்து செயற்கை கதிர்வீச்சு பற்றிய அறிவியல் ஆராய்ச்சிக்காக நோபல் வேதியியலுக்கான நோபல் பரிசை பெற்ற ஆண்டு? மேரி கியூரியின் மகள் ஐரீனும் மருமகன் ஜோலியட் கியூரியும் இணைந்து செயற்கை கதிர்வீச்சு பற்றிய அறிவியல் ஆராய்ச்சிக்காக வேதியியலுக்கான நோபல் பரிசை பெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. எய்த் கொஷின், இரண்டு நோபல் பரிசு பெற்ற முதல் நபர்? இரண்டு நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் option B Marie Curie. Ninth question, சில தனிமங்களின் அணுக்கருக்கள் சிதைவடைந்து ஆல்பா, பீட்டா மற்றும் காமா கதிர்களை வெளிவிடும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சில தனிமங்களின் அணுக்கருக்கள் சிதைவடைந்து ஆல்பா, பீட்டா மற்றும் காமா கதிர்களை வெளிவிடும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ கதிரியக்கம்.
டென்த் கொஷின், அணு எண் எண்பத்தி மூணை விட அதிகமாக உள்ள தனிமங்களுக்கு எடுத்துக்காட்டு. ஒன்று டெக்டினிட்டியம், இரண்டு புரோமித்தியம், மூன்று யுரேனியம், நான்கு ரேடியம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்று நான்கு சரி. லெவன்த் கொஷின், புரோமீத்தியத்தின் அணு எண். புரோமீத்தியத்தின் அணு எண் ஆப்ஷன் சி அறுபத்தி ஒன்று. டுவெல்த் கொஷின், போரான், அலுமினியம் போன்ற சில லேசான தனிமங்களின் உட்கருக்களை டேஸ் துகள்களை கொண்டு மோதும் போது அவை தூண்டப்பட்டு செயற்கை கதிரியக்கத்தை வெளியிடுகின்றன. போரான், அலுமினியம் போன்ற சில லேசான தனிமங்களின் உட்கருக்களை டேஸ் துகளை கொண்டு மோதும் போது அவை தூண்டப்பட்டு செயற்கை கதிரியக்கத்தை வெளியிடுகின்றன. Option A alpha. Thirteen, வாக்கியம் ஒன்று, செயற்கை கதிரியக்கத்தை தூண்ட பயன்படும் துகள் விடுதிகள். வாக்கியம் இரண்டு, செயற்கை கதிரியக்கம் சிதைவிற்கு பிறகு உருவாகும் துகள் எரிதுகள் அல்லது எரிபொருள். சரியான விடை ஆப்ஷன் டி வாக்கியம் ஒன்று இரண்டு தவறு. ஃபோர்டீன், பாசிட்ரானை கண்டறிந்தவர். பாசிட்ரானை கண்டறிந்தவர் option A Carl D Anderson. Fifteen, ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்க சிதைவின் அளவு. ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்க சிதைவின் அளவு option B becquerel. Sixteen, alpha துகளின் மின்சுமை. ஆல்ஃபா துகளின் மின்சுமை option A plus two E. Seventeen, கீழ்கண்டவற்றில் ஒளியின் திசைவேகத்தில் செல்லும் கதிர். கீழ்கண்டவற்றில் ஒளியின் திசைவேகத்தில் செல்லும் கதிர் option C gamma. Eighteen, alpha மற்றும் பீட்டா சிதைவின் போது சேய் உட்கரு உருவாகும் என்பதனை கதிரியக்க இடப்பெயர்வு விதியின் மூலம் விளக்கியவர். ஆல்ஃபா மற்றும் பீட்டா சிதைவின் போது சேய் உட்கரு உருவாகும் என்பதனை கதிரியக்க இடப்பெயர்வு விதியின் மூலம் விளக்கியவர் ஆப்ஷன் சி சாடி மற்றும் ஃபஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. நைன்டீன், பீட்டா சிதைவுக்கு எடுத்துக்காட்டு. பீட்டா சிதைவுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு யூ இரநூத்தி முப்பத்தெட்டு.
தொண்ணூறு டிஹெச் இரநூத்தி முப்பத்தி நாலு plus two H E power four. இரண்டு பதினைந்து பி பவர் தேர்ட்டி டூ பதினாறு S power thirty two plus minus one E power zero. சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. டுவெண்ட்டி ஒவ்வொரு அணுக்கரு பிளவிற்கும் வெளியாகின்ற சராசரி ஆற்றலின் அளவு. ஒவ்வொரு அணுக்கரு பிளவிற்கும் வெளியாகின்ற சராசரி ஆற்றலின் அளவு ஆப்ஷன் பி மூணு புள்ளி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்று ஜூல். டுவெண்ட்டி ஒன் யுரேனியத்தின் எல்லா ஐசோடோப்புகளும் நியூட்ரான்களை என்ன செய்யும்? யுரேனியத்தின் எல்லா ஐசோடோப்புகளும் நியூட்ரான்களை உட்கவருவது இல்லை. ஆப்ஷன் பி உட்கவருவதில்லை. டுவெண்ட்டி டூ கட்டுப்பாடற்ற தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. கட்டுப்பாடற்ற தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ அணுகுண்டு வெடித்தல். டுவெண்ட்டி த்ரீ அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர். அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர் option A little boy. Twenty four one H two என்பது ஹைட்ரஜனின் ஐசோடோப்புக்கு குறிப்பது. ஒன்று H two H power two என்பது ஹைட்ரஜனின் ஐசோடோப்பு குறிப்பது option C deuterium. Twenty five வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம். வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் ஆப்ஷன் சி மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி. டுவெண்ட்டி சிக்ஸ் இதயம் சீராக செயல்பட பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. இதயம் சீராக செயல்பட பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு ஆப்ஷன் சி சோடியம் இருபத்தி நான்கு, அதாவது N A twenty four. Twenty seven அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள். அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள் option B helium. Twenty eight அணுக்கரு இணைவு நிகழ்விற்கு இணைப்பாக அமைவது. அணுக்கரு இணைவு நிகழ்விற்கு இணைப்பாக அமைவது ஆப்ஷன் ஏ புரோட்டான்கள். டுவெண்ட்டி நைன் வாக்கியம் ஒன்று எக்ஸ் கதிர் கூலிச் குழாயில் உருவாக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு எக்ஸ் கதிரை உருவாக்க ஒரு லட்சம் வோல்ட் அளவிலான மின்னழுத்தம் தேவை. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட்டி எலும்பு முறிவினை கண்டறியவும் நுரையீரல் மற்றும் உடலின் மற்ற பாகங்களில் ஏற்பட்டுள்ள நோய்களை கண்டறிய பயன்படுவது. எலும்பு முறிவினை கண்டறியவும் நுரையீரல் மற்றும் உடலின் மற்ற பாகங்களில் ஏற்பட்டுள்ள நோய்களை கண்டறிய பயன்படுவது ஆப்ஷன் சி எக்ஸ் கதிர்.
தேர்ட்டி ஒன் அணுக்கரு உலையின் இன்றியமையாத பாகங்களில் சரியானது. அணுக்கரு உலையின் இன்றியமையாத பாகங்களில் சரியானது ஏ எரிபொருள் தணிப்பான்கள், பி கட்டுப்படுத்தும் கழிகள், சி குளிர்விப்பான் தடுப்புச் சுவர், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி டூ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் என்பது. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் என்பது ஆப்ஷன் சி you power இரநூத்தி முப்பத்தி ஐந்து. தேர்ட்டி த்ரீ தொடர்வினையை நிலைநிறுத்தி நியூட்ரான்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுவது. தொடர்வினையை நிலைநிறுத்தி நியூட்ரான்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக பயன்படுவது ஆப்ஷன் டி கட்டுப்படுத்தும் கழிகள். தேர்ட்டி ஃபோர் அணுக்கரு உலைகளில் கட்டுப்படுத்தும் கழிகளாக பயன்படுத்துவதில் தவறானது. அணுக்கரு உலைகளில் கட்டுப்படுத்தும் கழிகளாக பயன்படுத்துவதில் தவறானது option C oxygen. Thirty five அணுக்கரு உலையினுள் உருவாகும் நீராவியை கொண்டு விசையாழியை இயக்கி மின் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. அணுக்கரு உலையினுள் உருவாகும் நீராவியை கொண்டு விசையாழியை இயக்கி மின் உற்பத்தி செய்ய பயன்படுவது ஆப்ஷன் சி குளிர்விப்பான். தேர்ட்டி சிக்ஸ் அபாயகரமான கதிர்வீச்சு சுற்றுச்சூழலில் பரவாமல் தடுத்து பாதுகாப்பதற்காக தடிமனான எதனாலான சுவர் அணுக்கரு உலையைச் சுற்றி கட்டப்படுகிறது. அபாயகரமான கதிர்வீச்சு சுற்றுச்சூழலில் பரவாமல் தடுத்து காப்பதற்காக தடிமனான எதனாலான சுவர் அணுக்கரு அணுக்கரு உலையைச் சுற்றி கட்டப்படுகிறது. ஆப்ஷன் ஏ காரியம். தேர்ட்டி செவன் இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? Option C Mumbai. Thirty eight இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் option A Tarapur. Thirty nine Asia மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை. ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை ஆப்ஷன் டி அப்சரா. ஃபார்ட்டி அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல். அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல் ஆப்ஷன் பி இருநூறு M E V. Forty one Geiger Muller எண்ணியை கொண்டு அளவிடுவது. ஹெய்கர் முல்லர் எண்ணியை கொண்டு அளவிடுவது ஆப்ஷன் பி கதிர்வீச்சின் அளவு. ஃபார்ட்டி டூ நிழற்படத்தை மின் குறியீடாக மாற்றுவது. நிழற்படத்தை மின் குறியீடாக மாற்றுவது ஆப்ஷன் பி Iconoscope. Forty three Uranus கோள் பெயரிட்ட பிறகு அதனை கருத்தில் கொண்டு பிட்ச் பிளண்ட் என்ற கதிரியக்க கனிமத்தாதுவிலிருந்து யுரேனியத்தை கண்டு கண்டறிந்தவர். யுரேனஸ் கோள் பெயரிட்ட பிறகு அதனை கருத்தில் கொண்டு பிட்ச் பிளண்ட் என்ற கதிரியக்க கனிமத்தாதுவிலிருந்து யுரேனியத்தை கண்டறிந்தவர் option A Martin Klaproth. Martin Klaproth. Forty four சூரியனில் ஒரு வினாடியில் வெளியாகும் கதிரியக்க ஆற்றல். சூரியனில் ஒரு வினாடியில் வெளியாகும் கதிரியக்க ஆற்றல் ஆப்ஷன் பி மூணு புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தாறு ஜூல். ஃபார்ட்டி ஃபைவ் எக்ஸ் மற்றும் காமா கதிர்கள் வெளியாகும் பகுதிகளில் பணியாற்றுவோர் கதிரியக்க உட்கவர் அளவினை அறிந்து கொள்ள உதவும் கருவி. எக்ஸ் மற்றும் காமா கதிர்கள் வெளியாகும் பகுதிகளில் பணியாற்றுவோர் கதிரியக்க உட்கவர் அளவினை அறிந்து கொள்ள உதவும் கருவி option C dosimeter. Forty six Kakrapar அணுமின் நிலையம் எங்குள்ளது? ஹக்ராபார் அணுமின் நிலையம் எங்குள்ளது? Option B Maharashtra. Forty seven Kalpakkam அணுமின் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு. கல்பாக்கம் அணுமின் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. ஃபார்ட்டி எயிட் ஹக்ராபார் அணுமின் நிலையத்தின் உற்பத்தி அளவு. ஹக்ராபார் அணுமின் நிலையத்தின் உற்பத்தி அளவு ஆப்ஷன் ஏ நானூற்றி நாற்பது வோல்ட். ஃபார்ட்டி நைன் பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அணு உலையின் பெயர். பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அணு உலையின் பெயர் option A Apsara. Fifty gamma கதிர்கள் அபாயகரமானது காரணம் அவை. காமா கதிர்கள் அபாயகரமானது காரணம் அவை ஆப்ஷன் சி மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும்.